தமிழக துணை முதல்வராக இன்று உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றுள்ளார். அதேபோல் மூன்று அமைச்சர்கள் நீக்கப்பட்டு நான்கு பேர் புதிய அமைச்சர்களாக பொறுப்பேற்றுள்ளனர். இது தவிர ஆறு அமைச்சர்களின் இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் மூத்த அமைச்சர் பொன்முடியிடமிருந்து உயர்கல்வித்துறை பறிக்கப்பட்டது குறித்து அவரது ஆதரவாளர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். தமிழக அமைச்சரவை இன்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அமைச்சரவையில் இருக்கும் மூன்று பேர் நீக்கப்பட்டு நான்கு பேர் அமைச்சர்களாக பொறுப்பேற்றுள்ளனர். இந்த அமைச்சரவை மாற்றம் இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழக விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராகியுள்ளார். அதேபோல் செந்தில் பாலாஜி, கோவி செழியன், ஆர் ராஜேந்திரன், ஆவடி நாசர் உள்ளிட்டவர்கள் அமைச்சர்களாக பொறுப்பேற்றுள்ளனர். மேலும் மூன்று பேர் இன்று அமைச்சரவையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், சுற்றுலாத்துறை அமைச்சர் கே ராமச்சந்திரன் ஆகியோர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஆறு அமைச்சர்களின் இலாக்காக்களும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பொன்முடியிடமிருந்து உயர்கல்வித்துறை பறிக்கப்பட்டு வனத்துறை வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான பின்னணி காரணம் என்ன என்பதை தெளிவாக பார்க்கலாம். அதாவது பொன்முடி திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவர். இவருக்கு உயர்கல்வித்துறையில் நீண்ட அனுபவம் உள்ளது. அது மட்டுமன்றி அடிப்படையில் அவர் ஒரு பேராசிரியர். பேராசிரியராக பணி செய்த பிறகுதான் அவர் திமுகவில் அரசியலுக்குள் என்ட்ரி கொடுக்கிறார். மேலும் திமுக ஆட்சிக்கு வந்தாலே கல்வித்துறை அமைச்சர் என்பது பொன்முடிதான் என்பது எழுதப்படாத விதியாக இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது பொன்முடியிடமிருந்து உயர்கல்வித்துறை பறிக்கப்பட்டு வனத்துறை வழங்கப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில்தான் அமைச்சர் பொன்முடியின் துறையை மாற்றி ஆளுநர் ஆர் என் ரவியை முதல்வர் ஸ்டாலின் சமாதானம் செய்ய முயல்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதாவது தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் தமிழக அரசுக்கும் நேரடியான மோதல் போக்கு இருந்து வருகிறது. அதோடு உயர்கல்வித்துறையுடன் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு நெருக்கமான தொடர்பும் உள்ளது. அதாவது தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகத்தின் வேந்தராக ஆளுநர் தான் செயல்பட்டு வருகிறார். இதனால் பல்கலைக்கழகத்தின் எந்த நடவடிக்கைகளையும் ஆளுநர் நினைத்தால் நிறுத்தி வைக்க முடியும். அது மட்டுமன்றி ஆட்சிக்குழு மற்றும் கல்விக்குழு கூட்டங்களில் அவர்களால் பங்கேற்க முடியும். மேலும் பல பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் பங்கேற்க முடியும். இதனை மாற்றம் செய்ய தமிழக அரசு முடிவு செய்தது. துணைவேந்தர் நியமனங்களை ஆளுநர் மேற்கொள்ளும் அதிகாரத்தை பறிக்க திமுக அரசு முடிவு செய்தது. இதற்காக தமிழ்நாடு அரசு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை ஆளுநர்களிடமிருந்து மாற்றி மாநில அரசுக்கு அளிக்கும் இரண்டு மசோதாக்களை சட்டமன்றத்தில் நிறைவேற்றியது. இதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஆனால் தனது அதிகாரத்தை பறிப்பதால் ஆளுநர் ஆர் என் ரவி இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் இருந்தார். இதனை பொன்முடி நேரடியாக விமர்சனம் செய்தார். அதேபோல் பொன்முடி தடாலடியாக பொதுவெளியில் பேசக்கூடியவர். ஆளுநர் உட்பட யாராக இருந்தாலும் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனம் செய்யும் தன்மை கொண்டவர். தற்பொழுது ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் பொன்முடி இடையே சுமூகமான உறவு என்பது கிடையாது.
தற்பொழுது தமிழ்நாட்டில் ஐந்து பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவி காலியாக உள்ளது. அதேபோல் மூன்று பல்கலைக்கழகங்களில் இன்னும் ஒரு ஆண்டுக்குள் துணைவேந்தர் பதவி காலியாக போகின்றது. ஆகவே விரைவில் துணைவேந்தர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டிய சூழல்தான் தற்பொழுது உள்ளது. இதற்கு ஆளுநர் ஆர் என் ரவியின் அனுமதி தேவை. இப்படியான சூழலில் ஆளுநர் ஆர் என் ரவியுடன் இணக்கமாக செயல்பட முதல்வர் ஸ்டாலின் முடிவு செய்து பொன்முடியின் இலாக்காவை மாற்றியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் தற்பொழுது உயர்கல்வித்துறை என்பது புதிதாக அமைச்சரான கோவி செழியனிடம் வழங்கப்பட்டுள்ளது. இவர் ஆதி திராவிடர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். இவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக செயல்படும் போது ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் தமிழக அரசுக்கும் இடையே இணக்கமான சூழல் உருவாகும். இதன் மூலம் உயர்கல்வித்துறையின் கீழ் வரும் பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் உள்ளிட்டவற்றில் இணக்கமான முடிவுகளை எடுக்க முடியும் என்று ஸ்டாலின் நம்புகிறார். இதுதான் பொன்முடியை உயர்கல்வித்துறையிலிருந்து வனத்துறைக்கு மாற்றம் செய்திருப்பதன் பின்னணி என்று சொல்லப்படுகிறது.